பாஜகவினுடைய மூத்த தலைவரான ஹெச் ராஜா மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, வன்முறையை தூண்டும் விதத்தில் அவர் பேசியதாக அவர் சொல்கிறார்கள். அப்படி என்ன அவர் பேசியிருக்கார் அப்படின்னு பார்த்தா, கடந்த ஏழாம் தேதி அன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். அந்த பேட்டியில வந்து மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவராக கூடிய ஜவாஹிருல்லா, அதே போல திருமாவளவன், இவங்க எல்லாம் தேச விரோதிகள், இவர்கள் மேல வந்து ஒரு அரசு வந்து கண்காணிப்பை வந்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசியிருக்கிறார். அப்படி அவர் பேசியதற்காக இன்னைக்கு வந்து அவர் மேல வழக்கு கொடுத்திருந்தார்கள். அதன் பேரில் இன்னைக்கு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது கலவரத்தை தூண்டும் விதமாக அவர் பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம பொய்யான தகவல்களை பரப்புதல், இரு தரப்பினரிடையே பிரச்சனையை மோதல்களை உருவாக்கும் விதமாக பேசியது அப்படின்னு சொல்லி இந்த பிரிவுகளுக்கு கீழே அவர் மேல இப்ப வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அப்போ என்ன, சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உதயநிதி மேல் என்ன வழக்கு பதிவிக்கப்பட்டிருக்கிறது? இப்போ அது வந்து ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில தூண்டுறது இல்லையா? சரி, ரெண்டாவது ரெண்டு இண்டிவிஜுவலை சொன்னார். ஜவாஹிருல்லாங்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளையும் திருமாவளவன் என்ற ஒரு தனிப்பட்ட, இது எப்படி சமுதாயத்துக்கு இடையில தூண்டக்கூடியது அப்படின்னு சொன்னா, சரக்கு இருக்கு, முடுக்கு இருக்கு, எல்லா பொம்பளைகளையும் கூட்டிகிட்டு வா அப்படிங்கக்கூடியது திருமாவளவனின் கருத்து. அது அந்த சமுதாயத்தின் கருத்து இல்லை. இந்த சமுதாயம் உயர்ந்த சமுதாயம், சிவபெருமானின் சமுதாயம். அதனால அவருக்கு சாம்பவர்கள் என்ற பெயர். வள்ளுவனை தந்த சமுதாயம் அது இந்த மாதிரி தரக்குறைவா பேசாது. அப்ப அந்த சமுதாயத்தை திருமாவளவனோடு ஒப்பிடுறதையும் கூட அந்த சமுதாயத்தை அவமானப்படுத்துறதுக்கு எதுவும் கிடையாது. அஷ்ஃபக்குல்லா கான்னு ஒருத்தர் இருந்தான், சுதந்திர போராட்ட வீரர். தூக்கு மேடை ஏறினா ஒரு கையில குரானி, இன்னொரு கையில பகவத்கீதையும் வச்சுக்கிட்டு ஏறினான். அந்த மாதிரியான ஆட்களை கொடுத்தது அந்த சமுதாயம். இதை விட்டுவிட்டு வெளிநாட்டுல இருந்து கலவரத்துக்கு, கோயம்புத்தூர் கலவரத்துக்கு உள்ள நிவாரண நிதியை நான் வசூல் பண்றேன்னு திருட்டுத்தனம் பண்ணதுக்கு இன்னைக்கு கோர்ட்ல சென்டென்ஸ் வாங்கி இன்னைக்கு ஹைகோர்ட்ல நிலுவையில் இருக்கு ஜவஹர்லா மேல. ஒரு அரபிக் கல்லூரி பயங்கரவாதத்திற்கு காரணமாக இருந்ததுன்னு புருவாயிருக்கு. அதுக்கு ஆதரவாக கொடுத்தவர் ஜவஹர்லா. சிமி என்ற தடை செய்யப்பட்ட அமைப்பின் உறுப்பினராக இருந்தவர். இப்படி தொடர்ந்து என்னென்னலாம் உண்டோ. அது மட்டும் என்ன, பிலால் பிலிப் என்ற இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனோடு ஒரு காட்ஃபாதராக இருக்கக்கூடியவர் பிலால் பிலிப். அந்த அமைப்புக்கு நம்ம ஆழ்வார்பேட்டையில வேற ஒரு ஆஃபீஸ் இருந்தது. அந்த அந்த பிலிப்புக்குள்ள யூனிவர்சிட்டியோடு இந்த இங்க இருந்த மெட்ராஸில் அதன் டைரக்டராக இருந்தவர் ஜவஹர்லா. அப்ப இந்த மாதிரி உள்ளவரை கண்காணிக்கணும்னு சொல்லாம என்ன சொல்லி, இது எப்படி ரெண்டு? அப்ப நீங்க இந்த இவர் பண்ணக்கூடிய இந்த பயங்கரவாத நடவடிக்கைக்கு ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் நீங்க இப்போ வந்து இது அந்த முஸ்லீம்களை இவர்களோட நீங்க அடையாளப்படுத்துறீங்களா?
அப்ப இந்த சமுதாயத்தை பயங்கரவாதி என்று இன்றைக்கு இந்த கேஸை போட்டு நீங்க தான் சித்தரிச்சிருக்கீங்க. அவர் தனிப்பட்ட ஒரு நபர் ரெண்டு பேரை சொல்றாங்க, இது எப்படி சமுதாயத்துக்கு இடையில உள்ள பிரச்சனையா இருக்கும்? அன்புமணி பேசினது சமுதாயத்துக்கு எதிரானது. பாப்பா நம்மளத்தையும் ஒழிப்பேன்னு சொல்லி உங்க ராஜீவ்காந்தின்னு திமுக காரன் பேசி அது சமுதாயத்துக்கு எதிர எதிரானது. தாம்பரம் யாக்கூப் ரெண்டு மூணு மணி நேரம் போலீஸ்கார விலக்கி வச்சுக்கோ, நான் இப்போ எச் ராஜாவை நான் வந்து சோழியை முடிச்சிருவேன் அப்படின்னு பேசினா அப்படி அது தூண்டக்கூடியது. இவங்க மேல நீங்க என்ன நடவடிக்கையை நீங்க எடுத்தீங்க? ஸோ எதெல்லாம் சமுதாயத்தை வைத்து பேசுகிறது. இப்போ ஒரு பய கூட ஒருத்தன் பேசியிருக்கான், உவேசாவை பத்தி தப்பா பேசியிருக்கான், அவரை எப்படி தமிழ் தாத்தா என்று சொல்ல முடியும்னு ஒரு கம்யூனிட்டியை வந்து காட்டி அது சமுதாயத்துக்குள்ள இடையில பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய, அதுக்கு மேல வழக்கு போடணும். ஸோ அதனால எதுக்கெல்லாம் அந்த செக்ஷன்ல வழக்கு போடணுமோ அது இதுலயும் வழக்கு போடுங்க. இப்ப இவர் பேசிய கருத்து என்கிறது இரண்டு தனிநபரை பற்றியது. அப்ப அந்த ரெண்டு தனிநபரை நீங்க வாட்ச் பண்ணுங்க, தேச துரோக செயலில் ஈடுபடுகிறார்கள். ஏன்னா நான் சொன்னதெல்லாமே தேச துரோக செயல்கள் தானே இவர் செய்தது. அப்ப இது எப்படி சமுதாயத்துக்கு விரோதமானதா? அப்போ நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன், இந்தியன் போலீஸ் சர்வீஸில் இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் இருக்கணும். இன்பநிதி போலீஸ் சர்வீஸை வச்சு இப்போ படிச்சாச்சுன்னா இப்படித்தான் இருக்கும். அதனால இது வந்து காவல்துறை தனது கண்ணியத்தை டெய்லி இழந்துகிட்டு வருது. அதன் தொடர்ச்சியாகத்தான் நான் இந்த விஷயத்தை பார்க்கிறேன். என்னைக்குமே இந்த காலம் நீடிக்காது என்பதை காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் தெரிஞ்சுக்கணும். பிரைவேட் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு வழி இருக்கு, அதை ஹிந்து அமைப்பினர் முதல்ல பயன்படுத்த படிக்கணும். ரெண்டாவது, இந்த மாதிரியான கேஸு சம்பந்தம் இல்லாத போடுறாங்க அப்படின்னா அந்த ஐஓ மேலே கேஸ் போட தொடங்கணும். ஏன்னா இதுக்கு வந்து குவாஷ் ஆர்டர் வாங்கணும். குவாஷ் ஆர்டர் வாங்கிட்டு வேண்டும் என்று என்னை வந்து விக்டிமைஸ் பண்ணுறாங்க. பொலிட்டிக்கலாக வந்து நீங்கள் ஒரு ஆளுக்குள்ள ஸ்கோரை செட்டில் பண்ணுறதுக்காக இந்த வழக்கு தொடரப்பட்டது அப்படின்னா பொலிட்டிக்கல் ப்ரெஷருக்கு அடிபணியக்கூடியவர் எப்படி அரசு அதிகாரியாக இருக்க முடியும்? அதனால உங்கள் பொலிட்டிக்கல் இதெல்லாம் செட்டில் பண்ணாதேன்னு கோர்ட்டு சொல்லிச்சுன்னா சொல்லணும். அப்போ இந்த பொலிட்டிக்கல் எதுக்கு இவர் வந்து அடிபணிஞ்சிருக்கார் அப்படின்னா you should be sacked from government service. So இந்த மாதிரியான வழக்குகள் பலது நீதிமன்றங்களில் ஃபைல் பண்ணாமல் இதற்கு ஒரு ஒரு முடிவு வரப்போவதில்லை. இதெல்லாம் வந்து இன்னைக்கு திமுகவின் பல தோல்விகளிலிருந்து திசை திருப்புவதற்கான நடவடிக்கையாக நான் பார்க்கிறேன். எதுக்கு இந்த வழக்கை இப்போ வேகமாக போட்டாங்க அப்படின்னா, ராஜா அவர்களை பற்றி தாம்பரம் யாக்கூபு பேசினதுக்கு யாக்கூப் மேலே நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கு இதுக்கு ஒரு கவுண்டர் கேஸ். ஸோ இவ்வளவு தூரம் ஒரு பயங்கரவாதியை காப்பாற்ற யா இந்த யாக்கூப் என்ன பெரிய என்ன தியாகியா? இந்த அமெரிக்கன் எம்பசியை அடிச்சாடு.
அவனை காப்பாத்துறதுக்காக வேண்டி நீங்க ஒரு பார்ட்டிக்குள்ள ஒரு லீடர் மேல கள்ள கேஸ் போடுறீங்க அப்படின்னு சொன்னா, இது தமிழ்நாடு போலீஸ் சர்வீஸுங்கக்கூடியது டெரரிஸ்ட் ப்ரொடெக்ஷன் சர்வீஸாக மாறி இருக்கிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது.